அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற புதிய பதிவு வந்துட்டுருக்கு. கார்ட்டூன் வழி மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற பதிவு. தொடர்ந்து நீங்கள் பார்க்க இருக்கிற இந்த கார்ட்டூனில் என்ன மைண்ட் சிம்டம் சொல்கிறாங்களோ அதுக்கு என்ன மலர் மருந்து அப்படிங்கிறத நீங்களும் கண்டுபிடிங்க. மனசுக்குள்ளே கண்டுபிடிச்சி வைங்க. முடிவில் என்ன மலர் மருந்து சரியானது அப்படிங்கிறது சொல்லப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க பாலு, என்ன ஒரு மாதிரி சோகமாக இருக்க மாதிரி இருக்கிறீங்க? என்ன ஏதாவது பிரச்சனையா?
வேலு, பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரியே இருக்குது.
என்னங்க பாலு புதிர் போடுறீங்க? பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க, இல்லை பிரச்சனை இல்லைன்னு சொல்லுங்க. பிரச்சனை இருக்குதுன்னா என்ன பிரச்சனை, அதுக்கான காரணத்தை சொல்லுங்க. ஏன் இப்படி குழப்பமாக பேசுறீங்க?
வேலு, அதுதான் எனக்கும் ஒன்றுமே புரியல. ஒரு வாரமாக சரியாக தூக்கம் இல்லை. ராத்திரில திடீர் திடீர்னு எந்திரிச்சு உக்காந்துக்கிறேன். ஒரே வேர்வையாக வேர்த்து ஊற்றுது. எதுக்கு வேர்க்குதுன்னு தெரில. ஏதோ ஒரு விதமாக பயமாகவே இருக்க மாதிரி இருக்குது.
பாலு, ராத்திரி ஏதாவது கெட்ட கனவு கண்டீங்களா? இல்லை பகலில் வண்டியில் போகிறப்ப ஏதாவது பயமா? 2 நாளாக சரியான மழை, இடி, மின்னலாக இருக்குது. இதை பார்த்து ஏதாவது நீங்கள் பயந்துக்கிட்டீங்களா? என்ன காரணம்? அதை யோசித்து பார்த்து சொல்லுங்கள்.
கெட்ட கனவும் வரல. போக்குவரத்தில் வண்டியில் போகிறப்ப எதையும் பார்த்தும் நான் பயந்துக்கல. இந்த இடி மின்னலுக்கெல்லாம் நான் பயப்படுறதே இல்லை எப்பவும். இதெல்லாம் காரணமே இல்லை. ஆனால் காரணம் தெரியாத ஒரு பயம் உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. திடீர் திடீர்னு அது வெளியே வர்ற மாதிரி வருது. திடீர்னு வேர்க்குது. ஒரு பய உணர்வு உள்ளுக்குள்ளே அப்படியே நடுக்கத்தை உண்டாக்கிக்கிட்டே இருக்குது.
சரிங்க பாலு, இன்னும் என்னென்ன மாதிரியான பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். இதற்கு ஒரு சிறந்த தீர்வை நான் சொல்கிறேன்.
வேலை யாருக்கிட்டையுமே பேசுகிறதுக்கு பிடிக்க மாட்டேங்குது. யாராவது வீட்டுக்கு வந்தால் கூட பேசுகிறதுக்கு விருப்பமே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த பயத்தை பற்றி என்னால் தெளிவாக சொல்ல முடியல, இதுதான் காரணம்னு. அவங்க காரணம் கேட்பாங்களேங்கிறதுக்காகவே நான் அவங்கக்கிட்ட பேசுகிறத மறுத்துடுறேன். இது மட்டும் இல்லைங்க வேலை, டாக்டர்கிட்ட போனால் கூட இதுதான் பிரச்சனை அப்படின்னு எனக்கு சொல்ல தெரில. அதனாலேயே டாக்டர்கிட்ட போகிறதுக்குமே விருப்பம் ஏற்பட மாட்டேங்குது. இப்படி தான் இருக்குது ஒரு வாரமாகவே.
அப்போ உங்களுக்கு வர்ற பயத்துக்கு என்ன காரணம்னு உங்களுக்கே தெரியலங்கிறீங்க, அப்படிதானே?
ஆமாங்க வேலு, எனக்கு எதனால் பயம் வருது, என் பயத்துக்கு என்ன காரணங்கிறது சுத்தமாக தெரியவே இல்லை. ஆனால் திடீர்னு உள்ளுக்குள்ளேருந்து அப்படி வருது, உடம்பு வேர்க்குது, என்ன செய்யறதுன்னு புரியல.
கவலையே படாதீங்க பாலு. இந்த காரணம் தெரியாத பயத்துக்கு அற்புதமான மலர் மருந்து இருக்குது. இந்த மலர் மருந்தை தொடர்ந்து ஒரு மாதம் 2 மாதம் சாப்பிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை சரியாயிரும், இனிமேல் வரவே வராது.
பக்க விளைவு மற்றும் பின்விளைவு இல்லாத ஹோமியோபதி சிகிச்சை எடுத்துக்க விரும்புகிறவங்க மேற்கண்ட முகவரியில் தினசரி சிகிச்சை எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க ஆன்லைனில் தொடர்பு கொண்டு கூரியரில் மருந்துகளை வாங்கிக்கலாம். இங்கு ஹோமியோபதி சிகிச்சை வழங்கும் டாக்டர் எஸ் அச்சயா அவர்கள் என்னுடைய மகள் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.
மலர் மருந்து சாப்பிட்டா இந்த காரணம் தெரியாத பயம் போயிடுங்களா வேலு? என்ன சொல்கிறீங்க? இந்த மலர் மருந்தை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களேன்.
ஆமாங்க பாலு, மலர் மருந்துகள் அப்படிங்கிறது மனப்பிரச்சனைகளுக்கான அற்புதமான மருந்து. இந்த வீடியோ பதிவிடுற SRINILAYAM SALEM யூடியூப் சேனலில் 60க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இந்த மலர் மருந்துகளை பற்றி பதிவிடப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மலர் மருந்துகளை பற்றி நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க வேலு, நீங்கள் சொன்ன மாதிரி SRINILAYAM SALEM யூடியூப் சேனலை இன்றைக்கே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோக்கள்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறேன். ஆனால் என் பிரச்சனைக்கான மருந்து என்னங்கிறத நீங்கள் சொல்லிடுங்களேன்.
நிச்சயமாக சொல்கிறேங்க வேலு, உங்களுடைய காரணம் தெரியாத பயத்துக்கு அற்புதமான மலர் மருந்து ASPEN. இந்த ASPEN அப்படிங்கிற மலர் மருந்தை ஹோமியோபதி கடையில் வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. அப்படி உங்களுக்கு வாங்க முடியல அப்படின்னா இந்த வீடியோ பதிவிடுற ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு கொரியர்லேயே கூட அந்த மருந்தை அனுப்பிச்சி வச்சுருவாங்க. இந்த ASPEN அப்படிங்கிற மலர் மருந்தை தினசரி 5 5 சொட்டு கால் டம்ளர் தண்ணியில் கலந்து 3 வேளை 4 வேளை 5 வேளை இப்படி நீங்கள் குடிக்கலாம். இது ஓவர் டோஸும் ஆகாது, இதுக்கு பத்தியமும் கிடையாது, சாப்பாட்டுக்கு முன்னாடி பின்னாடிங்கிறதும் கிடையாது. அதனால் இந்த ASPEN மருந்தை இன்றைக்கே ஆர்டர் போடுங்க, வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுடைய இனம் தெரியாத பயம், இனம் புரியாத பயம், காரணம் தெரியாத இந்த பயம் சரியாக போயிடும்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க வேலு. இந்த அருமையான ஒரு தகவலை எனக்கு சொன்னதுக்கு ரொம்பவும் நான் கடமைப்பட்டிருக்கேன். இதை பற்றின வீடியோக்கள் பதிவிட்டிருக்கிற இந்த ஸ்ரீநிலையத்துக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
என்ன வியூவர்ஸ், நல்லா கவனிச்சிங்களா? காரணம் தெரியாத பயத்துக்கான மலர் மருந்து ASPEN. இதை எப்பவுமே நீங்கள் மறக்கக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் மலர் மருந்துகளை பற்றி நீங்கள் இன்னும் விரிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு SRINILAYAM SALEM யூடியூப் சேனலை பாருங்கள்.
நீங்கள் வீடியோக்களை பார்க்குறதோடு இல்லாமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் இந்த வீடியோக்களை பார்த்து, SRINILAYAM SALEM வீடியோக்களை பார்த்து நன்மை அடையட்டும். மீண்டும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. ஓகே, பாய்.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.